அனைவருக்கும் வணக்கம். மேசராசனையர்களுக்கு கர்மா உங்களுக்கு கருணை காட்டும் நேரம். ஒன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை உள்ள இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய வாழ்க்கை துணை கிடைக்க போகும் அதிர்ஷ்டம், காலபுருஷ ரகசியம் இது எழுதி வச்சுக்கோங்க. இருநூறு சதவீதம் கிடைக்க போகும் விபரீத ராஜயோகமாக இந்த எடு அடுத்த ஏழு நாட்கள் அமைய இருக்குதுங்க. அந்த வகையில மேசராசனையர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அந்த வகையில மேசராசனையர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும், சிம்மத்தில் சுக்கிரனும் கேதுவும், கன்னி ராசியில் சூரியனும் புதனும், துலாம் ராசியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேசராசனையர்களுடைய வாழ்வில் அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மேசராசி சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் ஏழில் நின்று ராசியை பார்ப்பது அற்புதமான ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம சகோதரர்களால் நன்மைகள் உண்டுங்க. உங்களுடைய ராசிக்கு பதினொன்னில் உள்ள சனி ராகு பலம் தரும் அமைப்பில் இருக்கிறார். செவ்வாய் ராசியை பார்ப்பதாலும் சுக்கிரன் அமைப்பாலும் எதிர்பாராத பணவரவு உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. மேசராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணங்கள்ல சுக்கிரனின் அமைப்பாலும் எதிர்பாராத பணவரவு உண்டுங்க. காரணம், சுக்கிரனும் உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பலம் பெற்று இருக்கிறார். இதனால் குடும்பத்திலும் சரி, உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியாகவும் சரி உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த வாரங்கள் அமைய இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம குடும்பத்தில் இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த குழப்பங்கள், மன ரீதியான ஒரு சில பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாட்களாக செல்ல வேண்டும் என நினைத்திருந்த புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் செய்ய இருக்கீங்க. அதே போல மேசராசனையர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. அது மட்டுமில்லாமல் மேசராசனையர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு புதன் ஏழுக்கு வருவதும் சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இத்தருணங்கள்ல ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது மிக மிக நல்லதுங்க. அதே போல கடன் விஷயத்தில் எச்சரிக்கையோடு இருங்க. அகலக்க வைக்க வேண்டாங்க. எவ்வளவு வேணுமோ அவற்றை மட்டும் வாங்கி கொள்ளுங்க. அதையும் கூடிய விரைவில் அடைப்பதற்கான வழியை பார்ப்பது நல்லதுங்க. அதே போல் செலவுகளை மட்டுப்படுத்திக் கொள்ளுங்க. வேலை பளு அதிகரிக்கும். சிலருக்கு இடமாற்றம் உண்டு. இந்த இடமாற்றம் நல்ல ஒரு முன்னேற்றமாகவும் அமையுங்க. மனைவி அல்லது கணவன் இருவர்களுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் நல்லது. குழந்தைகளுடைய விஷயத்தில் அதிக எச்சரிக்கை தேவைங்க. அவர்கள் உங்களுடைய கண் பார்வையிலேயே வைத்துக் கொள்வது நல்லதுங்க. அதே போல் மேசராசனிகர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல வேலையில் சற்று அலைச்சல் இருக்கதாங்க செய்யும். இருந்தாலும் கூட இந்த வாரத்தினுடைய இறுதியில் உங்களுடைய வேலை பளுக்கு தகுந்த ஊதியமும் கிடைக்க இருப்பது மன ஆறுதலை தரும் விதமாக அமையிருக்கு. இந்த தருணங்கள்ல வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லது. அது மட்டும் இல்லாமல் மேசராசனையர்களை பொறுத்தவரை இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசிநாதன் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரது பார்வை உங்களுடைய ராசியில் பதிவது யோகம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். எனவே தைரியம் தன்னம்பிக்கையும் அதிகரிக்குங்க. அதே போல தேக நிலை, அதாவது உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் இந்த வாரத்தினுடைய இறுதி எதிர்பார்க்கலாங்க. அதே போல சொத்துக்களால் யோகமும் சொந்தங்களால் நன்மையும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. குறிப்பா உங்களுடைய வாழ்க்கை துணையால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. உயரதிகாரிகளுடைய பழக்கத்தால் சில காரியங்களை முடித்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உடன்பிறப்புகளுடைய திருமண முயற்சிகள் கூட இருக்கு. இவ்வளவு நாட்களாக இந்த முயற்சிகள்ல ஏதோ ஒரு விதத்தில் தடங்களும் தாமதங்களும் ஏற்பட்டு வந்த நிலையில் இனி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. மேசராசனையர்களை பொறுத்தவரை ஒன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை உள்ள தருணங்கள்ல உங்களுடைய ராசிக்கு மூன்று ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் பகவான். அவர் ஆறாம் இடத்தில் உச்சம் பெற்று இருந்தபோது கடன் சுமை அதிகரித்து கவலை மேலோங்கி இருக்கலாம். ஆனால் அந்த நிலை இந்த வாரத்தில் மாறி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகுங்க. மாமன் மைத்துனர் வழியில் மகிழ்ச்சி குறித்த செய்தி வந்து சேரக்கூடிய ஒரு தருணமா தான் அமைஞ்சிருக்குது. உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்திற்கு வரும் புதனால் வாழ்க்கை துணை வழியே இருந்த பிரச்சனைகள் அகலக்கூடிய ஒரு தருணமா தான் காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இப்போது வேலை கிடைத்து உதிரி வருமானம் கிடைக்க பெறுங்க. வீடு கட்டுவது, கட்டிய வீட்டை பழுது பார்த்து குடியேறுவது சம்பந்தமான வேலைகளில் ஆர்வம் காட்ட இருக்கீங்க. அந்த முயற்சிகளை மேற்கொண்டு எளிதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்கு. அதாவது உங்களுடைய சொந்த வீட்டிற்கு குடிபெயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தினுடைய இறுதியில் கடகராசிக்கு குரு பகவான் அதிசாரமாக பெயர்ச்சியாகிறார். அங்கு உச்சமும் பெறுகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான குரு உச்சம் பெறும் நேரத்தில் சுப விரயங்கள் அதிகரிக்குங்க. இவ்வளவு நாட்களாக நீங்கள் நீங்கள் தீட்டிய திட்டங்கள் அனைத்திற்குமே வெற்றியும் கிடைக்க இருக்கு. குறிப்பா மேசராசினியர்களுக்கு குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு எட்டு பத்து பன்னிரெண்டு ஆகிய இடங்கள்ல பதிகிறது. இந்த இடங்கள் உச்சம் பெற்ற குரு பார்ப்பதால் அச்சப்பட தேவையில்லைங்க. குருவினுடைய பார்வை பலத்தால் தடைப்பட்ட காரியங்கள் தானாக நடைபெற இருக்குதுங்க. பூர்வீக சொத்து தகராறுகள் அகல இருக்கு. பாக பிரிவினை சுமூகமாக முடியுங்க. பெற்றோரின் ஒத்துழைப்போடு பிரச்சனைகள்ல இருந்து விடுபடக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். உற்றார் உறவினர்களுடைய ஆதரவு திருப்தி தருங்க. ஊர் மாற்றம் இடமாற்றம் நன்மை தரும் என்பதால இந்த மாதிரியான மாற்றங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்வது நல்லது. மேச ராசியை சேர்ந்தவர்களுக்கு தொழிலில் பணியாள பணியாளர்களின் மாற்றங்களும் புதிய தொழில் தொடங்கும் முயற்சியிலும் ஆர்வம் காட்ட இருக்கீங்க. இந்த முயற்சியில உங்களுக்கு வெற்றியும் கிடைக்க இருக்குங்க. அதே போல மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல சுக்கிரன் கன்னி ராசிக்கு இந்த வாரத்தினுடைய இறுதியில் பெயர்ச்சியாகி அங்கு நீச்சமும் பெறுகிறார். அங்கு நீச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு தனாதிபதியான சுக்கிரன் நீச்சம் பெறுவது என்பது அவ்வளவு நல்லது கிடையாதுங்க. கொடுக்கல் வாங்கலில் ஒரு சில தடுமாற்றமும் த தட்டுப்பாடும் வரலாங்க. சில காரியங்கள்ல எவ்வளவு முயற்சி செய்தாலும் அது இழுபறி நிலையிலேயே இருக்குங்க. அரசியல் மற்றும் பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு வீண் பழிகள் வந்து சேர இருக்கு. அதன் விளைவாக பொறுப்புகள்ல திடீரென மாற்றங்கள் ஏற்பட இருக்குங்க. குடும்ப சுமை கூடும். இணக்கமான உறவுகள் பிணக்காக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் இதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மேசராசினியர்கள் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. தற்போது சனி பகவான் வக்ரகதியிலேயே இந்த வாரம் முழுவதுமே சஞ்சரிக்க போகிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு பத்து பதினொன்னு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான். தொழில் மற்றும் லாபாதிபதியாக விளங்கும் சனி வக்ரம் பெறுவது என்பது அவ்வளவு நல்லதல்லங்க. இக்காலகட்ட தொடக்கத்தில் குருவினுடைய பார்வை சனி மீது பதிகிறது. எனவே அதன் கடுமை கொஞ்சம் குறையுங்க. அதே போல் இந்த காலகட்டத்தினுடைய கடைசியில் குரு பெயர்ச்சிக்கு பின் சனி வலிமை அடைவதால் தொழில் வியாபாரத்தில் மிக மிக கவனமாக இருப்பது அவசியங்க. நெருக்கடி நிலை அதிகரிக்கும். திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடி செய்து முடித்து வெற்றி காண இருக்கீங்க. மேசராசனையர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகள்ல மாற்றம் நிகழுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு இந்த வாரத்தினுடைய இறுதியில் பண நெருக்கடி ஏற்பட இருக்கு. அதனால் கவனம் அவசியம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மாறுதலான இடத்தில் மனதிற்கு திருப்தி இருக்காதுங்க. கலைஞர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதில் குறுக்கீடுகள் உண்டுங்க. மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் அக்கறை தேவை. பெண்களுக்கு குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்குங்க. பிரச்சனைகளுக்கு மத்தியில் வாழ்க்கை சக்கரம் சுழலும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி வை வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.